அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 43வது பாடல். தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பு அருளால் ஆசா நிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. விளக்கவுரை. இந்த பாடல் ஒரு அருமையான தத்துவ உணர்வு நிறைந்த திருப்புகழ் பாசுரமாகும். இது பக்தி வழியாக முருகனின் அருள் பெறும் அனுபவம், விருப்புகள் வெறுப்புகள் மறையும் உண்மை, அமைதி என்பவற்றை பற்றி தெளிவாக பேசுகின்றது. தூசா மணியும் துகிலும் புனைவாள். தூசா தூசி போன்ற அபத்தமானவை, அதாவது எளிதில் அழிந்து போகும் உலக சுகங்கள். மணியும் துகிலும் புனைவாள். பலர் மணிகள் அழகிய ஆபரணங்கள், துகில்கள் பட்டு புடவைகள், விலை உயர்ந்த ஆடைகள் போன்ற அழகு சாதனங்களை விரும்பி அணிகிறார்கள். இரண்டே நாள்தான் நிலைக்கும் உடை, நகை, சீரோடை போன்றவற்றை பலர் அதிக விருப்பத்துடன் அழகு, ஆடம்பரம் என்று பார்ப்பார்கள். ஆனால் அது எல்லாம் தூசி போல சிறிது நேரம் செல்வாக்கு தரலாம், ஆனால் நீடித்து நிற்காது. பட்டுப்புடவை, தங்க நகை, பெரிய வீடு இவையெல்லாம் நம்மை பெரியவர்களாக காட்டலாம். ஆனால் மனம் அமைதி இல்லாமல் இருந்துவிட்டால் இவற்றால் நமக்கு துளியும் பயனில்லை. இது போலவே இவை நீடிக்காதவைகள். நேசா முருகா நினது அன்பு அருளால். அன்பே முருகா, உன்னுடைய அன்பும் அருளும் எனக்கு கிடைத்ததால்தான், உன் கருணையால்தான் நான் இப்பொழுது மெய்யான உணர்வை அடைந்திருக்கிறேன். ஒரு குழந்தை தன் பிழையை தெரிந்து அம்மாவிடம் பாசத்துடன் சொன்னால் அவள் பிழையை மன்னித்து அருள்வது போல முருகனின் அன்பு நம்மை மாற்றிவிடும். ஆசா நிகலம் துகளாயின பின். ஆசா நிகலம் ஆசை எனும் சங்கிலி. நமக்குள் இருக்கின்ற விருப்பு, ஆசை, பிடிவாதம் அவை துகளாயின பின் துகளாய் தூசியாக முக்கியமில்லாதவையாக மாறிவிடுகின்றது. முருகனின் அருளால் பூமியில் நல்லது கெட்டது வேண்டுமெனும் ஆசைகள் எல்லாம் எனக்கு இப்பொழுது பழைய கனவுகள் போல் ஆகிவிட்டன. அவற்றை பற்றிய வலிப்பு பிடிப்பு எல்லாம் இப்பொழுது எனக்குள் இல்லை. ஒருவன் மிகச் சிறிய வயதில் சிறு தொழிலாளியாக இருந்து வந்தான். பின் ஒரு நல்ல ஆசான் ஒருவரிடம் சென்று ஞானம் கற்றான். அந்த நேரத்திலிருந்து பணமோ புகழோ உடமையோ அவனுக்கு முக்கியமாக தோன்றவில்லை. அதுபோல அருளால் ஆசைகள் தளர்ந்துவிடும். பேசா அனுபூதி பிறந்ததுவே. பேசா அனுபூதி வார்த்தைகளால் கூற முடியாத ஆனந்த உணர்வு பிறந்தது. அந்த உணர்வு என் உள்ளத்தில் தோன்றியது. முருகனின் அருளால் எனக்குள் மௌனமான ஆனந்தம், வார்த்தைகளால் சொல்ல முடியாத முக்கியமான ஒரு உணர்வு தோன்றியது. நாம் வேதனையுடன் ஏதாவது பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு நேரத்தில் அமைதியாக இருக்கும் பொழுது உள்ளத்தில் திடீரென ஒரு அமைதி நிலவுகிறது. வார்த்தைகளால் சொல்ல வேண்டாம், அதுதான் உண்மையான ஆன்மீக அனுபவம். அதுதான் இங்கு பேசா அனுபூதி. நீர் குடித்த போது பசி மாறுவது போல ஒரு உண்மை ஆனந்தம் உள்ளத்தில் தோன்றும். ஆனால் அதை சொல்ல முடியாது, அனுபவிக்க மட்டுமே முடியும். உலகின் ஆடம்பரம் எல்லாம் தூசி போல நிறைய பேர் விரும்புகிறார்கள். உன்னுடைய அருள் எனக்கு கிடைத்ததால் தான் என் ஆசைகளும் பிடிவாதங்களும் என்னுள் இல்லாமல் தூசியாகி விட்டன. வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஆனந்த உணர்வு என்னுள் பிறந்துவிட்டது. உலக வாழ்வில் ஒரு அளவு சுகம், பொருள், செல்வம் தேவையாக இருக்கலாம். ஆனால் அதுதான் எல்லாமா என்றால் இல்லை. நாளொரு போல அதுவும் மாறக்கூடியவே. முருகனை துதிக்கின்ற பக்தனுக்கு உள்ளத்திலே அமைதியும் ஆனந்தமும் மட்டுமே தோன்றும். விலையுயர்ந்த நகை மாளிகை கொடுத்தாலும் கிடைக்காத அந்த தெய்வீக அருளின் பலன் அது. அனுபவங்களை அருள் புரிகிற இறைவன் முருகன். அவனை மனமாற வணங்கினால் அந்த அமைதி நம்முள் நிலைத்து நிற்கும். உண்மை சந்தோஷமும் அமைதியும் உங்கள் வாழ்க்கையிலும் பதியட்டும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.